வணக்கம் மக்களே, நான் உங்க பாண்டா. நம்ம இப்ப லாங் ட்ரிப் போலாம்னு இருக்கேன் மக்களே. என்னோட ட்ரீம் பிளேஸ் லடாக். அதுக்கு தான் பிளான் போட்டுட்டு இருக்கேன். நாளைக்கு நைட் 10:30க்கு ட்ரெயின். திருப்பூரிலிருந்து ரயிலில் மலை கணங்களை கடந்து லடாக் தேசத்தை அடையும் ஒரு அதிசய பயணம். எல்லாம் ஓகேதா? ஆனா இந்த ட்ரெயினுக்கு வெயிட் பண்ற டைம் இருக்கே, அப்பப்பப்பா முடியலடா சாமி. ஒரு வழியா ட்ரெயின் வந்துடுச்சு. நான் ஜன்னல ஓரமா சீட் புக் பண்ணியிருந்தேன். நான் ரொம்ப ஆர்வமா இருக்கிறேன். திருப்பூரிலிருந்து டெல்லி வரைக்கும் இந்த ட்ரெயின் தான் மக்களே. தமிழ்நாட்டின் பசுமையான வயல்களிலிருந்து ஆந்திராவின் வெப்பமண்டல பரப்புகள் வரை ரயிலின் ஒலியோடு நம்ம பயணம் தொடங்குது. ட்ரெயின்ல ஜன்னலோரத்துல ஹெட்ஃபோன்ஸ் போட்டுட்டு நமக்கு பிடிச்ச பாட்டை கேட்டுட்டு இயற்கையை ரசிச்சுட்டு போற சுகமே தனிதான். இந்த பயணத்துல கடைசி வரைக்கும் தொடர Star Editz சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மக்களே. மக்களே, லடாக் போற பயணத்துல இப்ப நாக்பூர் வந்துட்டோம். நாளைக்கு காலையில டெல்லி ரீச் ஆயிடலாம். பசிக்குது. நான் இப்ப டயட்ல இருக்கேன். ஸோ அளவா 15 இட்லி மட்டும் சாப்பிட்றேன். பக்கத்து கம்பார்ட்மெண்ட்ல ஃபாரினர்ஸா இருக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஹாய் அங்கிள், ஹாய் ஆண்டி, கியூட்டா இருக்கீங்க. டெல்லியில இருந்து நான் ரெண்ட்டுக்கு பைக் எடுத்துட்டு போக போறேன். ஓகே மக்களே, நம்ம இப்ப டெல்லியை நெருங்கிட்டோம். அடுத்து பக்கத்துல ரெண்டல் பைக் ஷோரூம் போய் ராயல் என்ஃபீல்டு பைக் தான் ரெண்ட் எடுக்கிறோம். மக்களே, வந்து இங்க பக்கத்துல தான் தாஜ்மஹால் இருக்கு. போகும்போது அங்கேயும் ஒரு எட்டு போயிட்டு போயிடலாம். மக்களே, இந்த வண்டி தான் நம்ம டிராவல் பார்ட்னர். நம்ம பைக் டிராவலை ஸ்டார்ட் பண்ணலாம். மக்களே, நீங்க அங்க பாத்தீங்களா தாஜ்மஹால் எவ்வளோ அழகா தெரியுதுன்னு? வேற லெவலுங்க. யோ ஷாஜஹானே, நீ கலைஞன்யா, நீ கலைஞன்யா. மக்களே, நீங்க அங்க பாத்தீங்களா தாஜ்மஹால் எவ்வளோ அழகா தெரியுதுன்னு? வேற லெவலுங்க. நம்ம கிட்ட வந்துட்டோம். வாங்க உள்ள போய் பார்க்கலாம். இந்த இடத்துல இருந்து பாருங்க, பிரம்மாண்டமா இருக்கு. ரசிச்சு கட்டியிருக்காப்புல. வெண்மையின் மௌனம் பேசும்போது நம்ம உள்ளம் காதலால் நிறைகிறது. சரிங்க மக்களே, நான் கொஞ்சம் செல்ஃபியை போட்டுட்டு லடாக் ஜெர்னியை ஸ்டார்ட் பண்ணுவோம். நல்ல வேளை நம்ம சிங்கிளா இருக்கோம். தாஜ்மஹால் கட்டுற அளவுக்கு வசதி இல்லை பாசு. மக்களே, நம்ம லடாக் பயணத்துல தாஜ்மஹால் பார்த்துட்டோம். அடுத்து போற வழியில ஒரு டென்ட்டை போட்டு ரெஸ்ட் எடுக்கலாம். என்னடா இது, பாண்டாக்கு வந்து சோதனை. வண்டி பஞ்சரு. நல்ல வேலை பக்கத்துல மெக்கானிக் இருக்காங்க. பஞ்சர் போட்டாச்சு மக்களே. அண்ணனுக்கு ஒரு டாட்டா போட்டுட்டு கிளம்புவோம். சாலையின் இரண்டு பக்கங்களும் ஒரு கவிதையைப் போல காட்சி தருது. இதான் மக்களே, நம்ம கேம்ப் போட போறோம். நாளைக்கு குலு மணாலி ரீச் பண்ணி.
ஆயிடுச்சு. இப்ப நம்ம குலு மணாலி பக்கத்துல இருக்கோம். நைட்டு இங்கேயே டென்ட் போட்டு ஸ்டே பண்ணிக்கலாம். நம்ம டென்ட் பக்கத்துல ஒரு நதி இருக்கு. மார்னிங் ஃப்ரெஷ் ஆயிட்டு நம்ம பைக்கை வாஷ் பண்ணிட்டு குலு மணாலில குளு குளுன்னு இருக்கிற கிளைமேட்டை என்ஜாய் பண்ணலாம். பாருங்க மக்களே, சொர்க்கத்துக்கு இன்னும் 180 கிலோமீட்டர் தான் இருக்கே. இப்ப நம்ம மணாலி ரீச் பண்ணியாச்சு. இந்த ஊரோட அழகா சொல்ல வார்த்தையே இல்ல. மணாலிலையும் நம்ம ஃபேன்ஸ் இருக்கிறது சந்தோஷமா இருக்கு. ரொம்ப பசிக்குதேங்க. சூடா ஒரு டீ போட்டுட்டு இந்த ஊர்ல ஃபேமஸா நூடுல்ஸை சாப்பிட்டு ஒரு ஸ்னோல விளையாட போறேன். இந்த பயணம் எனக்கு ஒவ்வொரு நிமிஷத்தையும் ரசிக்கணும், நம்ம வாழ்க்கையை அன்போட வாழணும் அப்படின்னு அந்த உணர்வை தந்தது. சொர்க்கங்க. வாழ்க்கையை வெல்லணும்னா ஒரு முறை லடாக்குக்கு செல்லணும். பனி மட்டும் இல்ல மச்சே, மனசு குளிரும். நம்ம வாழ்க்கையில் சில சமயம் நாம என்ன செய்யறோம், ஏன் செய்யறோம், யாருக்காக வாழ்றோம், எப்படி வாழ்றோம், இந்த கேள்விகளுக்கே பதிலே இல்லாம போயிடும். இந்த எல்லா கேள்விக்கும் பதில லடாக் ட்ரிப்பு தந்தது. அடடா, சொல்லவே முடியாது. பங்காங்கேரி நீளமான தண்ணி, அதுவும் கண்ணாடி மாதிரி, காலை வச்சா உறைஞ்சு போற மாதிரி இருக்கு. மேல நீளமான வானம், சுற்றியும் பனிமலையா இருந்துச்சு. இப்ப சொல்றேன், ஒரு கனவு நிஜமான அந்த நேரம் தான் இது. ஆமாங்க, நம்ம லடாக்கு வந்து சேர்ந்தாச்சு. கடந்த சில நாட்களா பயணிச்சோம். ரயிலில, பஸ்ல, பைக்ல, சூரிய வெப்பம், மழை, பனி எல்லாத்தையும் கடந்து இப்ப நம்ம லடாக் நிலத்துல நம்ம காலை வச்சிருக்கோம். இங்க இருக்கிற குழந்தைகள் எல்லாரும் ரொம்ப கியூட். நம்ம பாதையில யாராவது சந்தோஷமா இருந்தாங்கன்னா அந்த சந்தோஷத்துல நம்ம ஒரு சின்ன பங்கு எடுத்துக்கணும் இல்லையா? அதனாலதான் சின்ன சின்ன சாக்லேட் எடுத்துட்டு வந்தேன். ஒருவருக்கு கொடுத்தா மட்டும் போதாது, அவங்களோட அந்த பசுமை சிரிப்பை நம்ம மனசுல வைத்துக்கொள்ள ஒரு செல்ஃபி அவசியம். ஒரு பயணம் இங்க முடியுது, ஆனா நினைவுகள் மட்டும் மனசுல ஒரு கதையா ஆரம்பிக்குது. நன்றி மக்களே. இந்த vlogல பிடிச்சிருந்தா Star Editz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.